ஆனா இப்ப அந்த நூத்தம்பது கிலோ உங்களுக்கு ஒரு ஒரு நூத்தம்பது கிராம் மாதிரி இருக்கும். இப்ப இருக்கா இருக்கா இல்லையா? உண்மையிலேயே உண்மையை சொல்லுங்க. இன்னும் நான் இங்க வந்து எனக்கு மனதளவுல பாரமா இருக்கேன்னா உங்களுக்கு வேற ஒரு கெட்ட சக்தி ஆத்மா உங்க உள்ள இருக்குன்னு அர்த்தம். சொல்லுங்க யாராவது, நான் கேட்கிறேன்றக்காக தலையாட்டாதீங்க சாமிகள். உண்மையா இல்லையா? வரும்போது எண்ணற்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்தீங்க. இங்க வந்தோடனே இனிமேல் நம்மளுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற நம்பிக்கை வந்திருக்கா இல்லையா உங்களுக்கு? ஆஹ் அது வந்து என்னாலேயோ சாமினாலேயோ இங்க இருக்க ஆன்மீக இந்த அடியவர்களால கிடையாது. இந்த மண்ணினுடைய மகிமை, அந்த மகிமையை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த அம்மாவினுடைய அவதாரமா அப்பா நாகசித்தர் நமக்கு கிடைச்சிருக்காரு. சரிங்களா? அதன் அதன் பிரார்த்தமா தான் உங்களுக்கு தேவையானதை உங்க குடும்பம் தான் வேணும். இப்ப அம்மாவுக்கு வேண்டியது அப்பா கேட்பாரு, அப்பாவுக்கு வேண்டியது அம்மா கேட்பாங்க, அம்மா அப்பா வேண்டியது பிள்ளைய கேட்பாங்க. ஆனா எல்லோரும் அம்மாவாகவும் அப்பாவாகவும் பிள்ளையாகவும் பெற்றோராகவும் உற்றார் உறவினராக நாம் எல்லோரும் சேர்ந்து.